ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ச்சே! என்னது காலையிலே இப்படி கனவு வருது? ஆ.
எழுந்துட்டீங்களா?
ஏம்மா?
நைட்டு லேட்டா படுத்ததுனால அசந்து தூங்கினீங்களே, அதான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
எங்க ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு?
ஆ, இல்லம்மா, நம்ம பொண்ணுக்கு ஒரு பையன் லவ் லெட்டர் கொடுக்குற மாதிரி கனவு கண்டேன்.
ஐயோ, கனவு தானங்க, நம்ம பொண்ணை பத்தி நமக்கு தெரியாதான்னு.
ம், அதானே, என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன?
சரி சரி, நீங்க போய் முகம் அலம்பிட்டு வாங்க போங்க.
ஆ சரிம்மா.
இந்தாங்க காஃபி.
குடுமா. ஏம்மா, பையன் ஃபோன் பண்ணானா?
ஆமாங்க, வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொல்லியிருக்கான்.
ஆ, பத்திரமா தானே இருக்கான்?
அவன் ஃப்ரெண்ட்ஸோட தானே போயிருக்கான், கூடவே அவன் சாரும் போயிருக்காருல்ல, பத்திரமா தாங்க இருப்பான். நீங்க காஃபியை குடிங்க.
ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம். உங்க உடம்புக்கு இப்ப எப்படி இருக்குங்க ஐயா?
கர்த்தரோட கிருபையில இப்ப நல்லா இருக்குப்பா.
ஐயா, என் மகளுக்கு ஒரு நல்ல வரன் இருந்தா சொல்லுங்க ஐயா.
கட்டாயம் சொல்றேன்ப்பா. ஆ, ஆமா, உன் பொண்ணை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கல்ல?
வந்தாங்க ஐயா. பையன் நல்ல பையன்தான், ஆனா வேலை இல்ல. நாங்களும் சரியா விசாரிக்காம வர சொல்லிட்டோம் ஐயா.
ஆ, சரி, நல்லதே நடக்கும். நாலு பேர்கிட்ட நான் சொல்லி வைக்கிறேன். சரியா? நான் கிளம்புறேன்.
நல்லதுங்க ஐயா.
என்ன மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா? ஜோதி, ஜோதி, அடடா, என்ன உடம்பு இப்படி கொதிக்குது? ஜோதி, மெர்சி, ஆ இங்க வாமா.
ஆ அப்பா, என்னப்பா காய்ச்சல்?
அம்மாவுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, நீ வேணா என்னன்னு பாரு.
அம்மா, அம்மா,
ஜோதி, ஜோதி, என்னம்மா பண்ணுது?
அம்மா, பாத்து எழுந்துங்கம்மா.
மெதுவா மெதுவா எந்திரிம்மா, பாத்து அப்படியே சாஞ்சு படு. வா, மெதுவா. ஆ, நீ போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாம்மா, போம்மா. ஜோதி, குடுமா.
இந்தாங்க. ம்.
ஜோதி, இந்தாம்மா, இந்த டேப்லெட்டை போட்டுக்கம்மா. இந்தா தண்ணி.
அப்பா, நான் இன்னைக்கு காலேஜ்க்கு லீவ் போட்டுடுறேன்ப்பா. அம்மாவை கவனிச்சுக்கிறேன்.
ஆ, ஒரு நிமிஷம் இருமா.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே.
தம்பி, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைப்பா, ஒரு ரெண்டு நாளைக்கு லீவ் வேணும்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைண்ணே. நீங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கோங்க.
ஆ சரிப்பா. ஆ, இதை பாருமா, நீ காலேஜ் கிளம்பு, உனக்கு எக்ஸாம் வரப்போகுதுல்ல. அம்மாவை அப்பா பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ம், சரிங்கப்பா.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்பா. என்ன டானி, இன்னைக்கு வேலைக்கு போலியா?
ஆ, இல்லைங்கய்யா, ஜோதிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஆ, ஆ, என்னாச்சு?
ஆ, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்கய்யா, கொஞ்சம் காய்ச்சல் தான் அதிகமாக இருக்கு. சரியா, அவளுக்கு பிரெட்டு கொடுக்கணும். நான் கிளம்புறேங்கய்யா.
ஆ சரிப்பா, நானும் அவசரமா வெளியே கிளம்புறேன். நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன்.
ஆ சரிங்கய்யா.
ஆ.
ஏங்க, இப்ப எனக்கு உடம்பு பரவாயில்லைங்க, நீங்க வேலைக்கு போங்க.
அது எப்படிம்மா போக முடியும்? இன்னைக்கு ஒரு நாள் உன் கூடவே இருந்து உன்னை நான் பாத்துக்கிறேம்மா.
அப்பா, நான் வேணா இன்னைக்கு லீவ் போட்டு அம்மாவை பாத்துக்கிறேன்.
மெர்சி, வேண்டாண்டா, உனக்கு எக்ஸாம் வரப்போகுதுல்ல. அப்பா அம்மாவை பாத்துக்கிறேன்ப்பா, நீ காலேஜுக்கு போயிட்டு வா.
ம், சரிங்கப்பா.
ஜோதி, உனக்கு இன்னும் உடம்பு நல்லா குணமாகட்டும், அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறேம்மா.
ஜோதி,
ம்,
வாங்கய்யா, வாங்க.
வாங்கப்பா,
ஆ இந்தாப்பா.
இருக்கட்டும் ஐயா.
உட்காருங்க.
ஆ நீ உட்காருமா.
இப்ப எப்படி இருக்கீங்கப்பா?
ஜோதி, நான் நல்லா இருக்கேம்மா. உன்னை விசாரிக்க நான் வந்தா நீ என்ன விசாரிக்கிற? எப்படிம்மா இருக்க?
எனக்கு ஒன்றும் இல்லப்பா, கர்த்தரோட கிருபை, கர்த்தர் தந்திருக்கிற நல்ல கணவர், இந்த ரெண்டும் என் கூட இருக்கும்போது எனக்கு வேற என்ன வேணும்பா?
உண்மைதாம்மா. ஆ, டேனி, உன்னை பார்த்த உடனே என் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சுப்பா. என் மனைவி உடம்புக்கு சரியில்லாம படுத்திருக்கும் போது நான் அவ கூடவே இல்லை. ஆனா எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா அவ என் கூடவே இருந்து அப்படி பாத்துக்குவா. நீ ஜோதி கூடவே இருந்ததை நினைக்கும் போதுதான் நான் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருக்கேன்னே தெரியுதுப்பா.
என்ன, உங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே என்கிட்ட காசு வாங்குனீங்க?
ஆமாம்மா, உண்மையிலேயே என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைம்மா.
உண்மைதான். அந்த காசை நீங்க என்ன பண்ணீங்க? குடிச்சே அழிச்சிட்டீங்கல்ல? பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சும் உங்களால எப்படி நான் வெளியில ஊர் சுத்த முடியுது? அண்ணே, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்க மனைவி உங்களை வீட்டுல விட்டுட்டு வெளியில சுத்துவாங்களா? ஆனா நீங்க என்ன செய்றீங்க? காய்ச்சல்ல இருக்கிற மனைவி வீட்டுல விட்டுட்டு வெளியில போயிடுறீங்க. உங்க மனசாட்சி உங்களை குத்தல?
அண்ணே, உங்க காசு பணத்தை விட இந்த நேரத்துல அன்பு அரவணைப்பும் தான் அவங்களுக்கு தேவை. நீங்க அவங்க கூடவே இருக்கணும்னு. மனைவின் மீது அன்பு கூறுங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அன்புங்கிறது அவங்க நல்லா இருக்கும்போது மட்டும் இல்ல, அவங்க கஷ்டப்படும் போதும் நாம காண்பிக்கணும். இந்த மாதிரி நேரத்துல நீங்க அவங்க கூட இல்லைன்னா எப்படின்னு? சுயநலமா இருக்காதீங்க. ஆண் அப்படிங்கிற அகம்பாவம் இருக்கவே கூடாது. கணவங்கிற அன்போட அவங்க கிட்ட நடந்துக்கங்க.
இந்தாப்பா.
இல்ல வேண்டாங்க.
அட வாங்கிக்கங்க.
வாங்கிக்கங்க.
போய் வீட்டில் மனைவியை நல்லா கவனிச்சுக்கங்க. ஆ
சரிங்க, வரேன்.
ஜோதி.
சரி வாங்க.
ம்.
என்ன டானி, எதையோ யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வேதத்தில் இருக்கிற ஈசாக்கு ரெபேக்காள் மாதிரி எல்லா குடும்பமும் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
உண்மைதாங்க. அப்படி ஈசாக்க போல ஒரு நல்ல கணவரை தான் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்காரு.
ஹலோ.